சிறீதரன் எம்பி அவர்கள் பகிரங்கமாக மன்னிப்பு கோர வேண்டும். சிறீதரன் எம்பி அவர்கள் ஒரு இராணுவ அதிகாரிக்கு வாக்களித்தது சரியா? வணக்கம் அன்பான உறவுகளே, இனிய நத்தார் தின வாழ்த்துக்கள். மனமகிழ்ச்சியோடு நீண்ட ஆயுளோடு வாழ வாழ்த்துக்கள். இன்று ஊடகங்களிலும் சமூக வலைத்தளங்களிலும் பார்க்கக்கூடிய ஒரு விடயம்தான் சிறீதரன் எம்பி அவர்கள் இராணுவ அதிகாரிக்கு வாக்களித்தார் என்ற விடயம். இந்த விடயத்தை பார்த்தவுடன் எங்கள் தமிழராகிய எங்களுக்கு ஒரு மனதில் ஒரு சங்கடத்தை, ஒரு வேதனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும். நிச்சயமாக எங்களுடைய அரசியல் சில தலைவர்களும் சிறீதரன் எம்பி அவர்கள் பகிரங்கமாக மன்னிப்பு கோர வேண்டும் என்ற ஒரு பதிவுகளையும் பதிவு செய்திருக்கிறதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் உண்மையிலேயே இந்த விடயம் ஒரு முக்கியமான ஒரு விடயமா, நாங்கள் இதை பார்க்க வேண்டுமா என்றதுதான் என்னுடைய ஒரு கேள்வியாக இருக்கிறது. இந்த வாக்களிப்பு கூட சூம் மீட்டிங் மூலமாகத்தான் நடந்ததாக அறியக்கூடியதாக இருக்கிறது. உண்மையிலேயே சிறீதரன் எம்பி அவர்களும் எங்களுக்கு தேவையில்லாத, முக்கியம் இல்லாத, பிரயோசனம் இல்லாத விடயங்களுக்கு அதிக கவனம் செலுத்துவதில்லை என்றது எங்கள் எல்லோருக்கும் ஒரு தெரிந்த ஒரு விடயம்தான். அதே போல்தான் இந்த விடயம் ஒரு தேவையான விடயமாக நினைத்திருப்பாரா என்றதும் ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இப்ப இந்த நடத்தப்பட்ட இந்த வாக்கெடுப்பை பார்த்தோம்னு சொன்னா, அரசமைப்பு கவுன்சிலில் நடந்த 10 பேர் கொண்ட குழு, இந்த அரசமைப்பு கவுன்சிலில் 10 பேர் கொண்ட குழு ஆடிட்டர் ஜெனரல் பதவிக்காக இராணுவ அதிகாரியான OR Rayasinghe அவர்களை தெரிவு செய்வதற்காக நடந்த இந்த வாக்கெடுப்பு. இந்த வாக்கெடுப்பில் 10 பேர் கொண்ட குழுவில் 5 பேர் எதிராகவும் 4 பேர் ஆதரவாகவும் வாக்களித்திருக்கின்றார்கள். அதில் ஆதரவாக வாக்களித்தவர் சிறீதரன் எம்பி என்றதுதான் இங்கு ஊடகங்களில் பேசப்படக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அதுவும் குறிப்பாக சிறீதரன் எம்பி அவர்களுடைய பெயரைத்தான் பிரபலமாக போட்டு இன்றைக்கு ஆங்கில ஊடகங்கள் கூட செய்வதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றதுதான் இங்கு இருக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. உண்மையிலேயே நாங்கள் இதை ஒரு குழப்பமாக பார்க்க வேண்டுமா? என்னை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே இது நாங்கள் ஒரு குழப்பமாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை என்றதுதான் என்னுடைய ஒரு கருத்தாக இருக்கிறது. இங்கு தெரிவு செய்யப்பட இருந்த OR Rayasinghe இராணுவ அதிகாரி அவர் மீது ஊழல் குற்றச்சாட்டோ போர் குற்றச்சாட்டோ ஏதாவது இருக்கான்னு தேடி பார்த்தால் அவர் மீது அப்படியான ஒரு எந்த விதமான ஒரு விடயங்களையும் பதிவு செய்திருப்பதை காண முடிய பார்க்கக்கூடியதாக இல்லை. அவர் இராணுவத்தின் உள் கணக்காய்வு சோதனை பிரிவில் தான் அவருடைய பணி இருந்திருக்கிறது. இந்த அங்கு நடக்கக்கூடிய கொள்ளளவு, வாகனம், பணம் சார்ந்த விடயங்களில் இருக்கக்கூடிய ஒரு கணக்காய்வு சோதனையாளர்களாகத்தான் அவர் அந்த பணியில் இருந்திருக்கிறார் என்றதைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்ப இந்த ஆடிட்டர் ஜெனரல் என்ற ஒரு பதவி உண்மையிலேயே ஒரு முக்கியமான ஒரு பதவி. அது இந்த நாட்டுக்கு, இலங்கைக்கு வந்து ஒரு முக்கியமான பதவி, நாட்டுக்கு என்ற முக்கியமான பதவி அது. இப்ப இந்த பதவிக்கு வரக்கூடியவற்ற பணி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, அரச பணங்கள், அரச பணம்ன்றது மக்கள் கட்டக்கூடிய வரி பணம் என்ன, இந்த அரச பணம் சரியாக எல்லா இடங்களிலும் செலவு செய்யப்படுகிறதான்றதுதான் இவருடைய கண்காணிக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. அது மாகாண நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, சுயாதீன குழுக்களாக இருந்தாலும் சரி, உள்ளூராட்சி அமைப்புகளாக இருந்தாலும் சரி, சட்டத்துக்கு புறம்பான செலவுகள், மோசடி, ஊழல், நிதி முறைகேடு, பயனில்லாத திட்டங்கள் போன்ற எல்லா விடயத்தையும் கவனிக்கக்கூடிய ஒருவராகத்தான் இந்த ஆடிட்டர் ஜெனரல் என்ற பதவிக்கு உரியவர் வந்து இருக்கக்கூடியவராக இருக்கிறார். இப்போ இதில் சிறிதரன் எம்பி வாக்களிச்சார் என்று சொன்னால் உண்மையிலே ஒரு விடயம் நாங்கள் சிந்திக்கணும். அதை அவர் பெருசாக யோசித்து வாக்களிக்கின்ற ஊழல் செய்யாத ஒரு ஆள் தான் இந்த பதவிக்கு ஒருவரை தெரிவு செய்ய முடியும். ஊழல் செய்த ஒருவரால் செய்யக்கூடியவர் இந்த பதவிக்கு வருகின்றவரை பற்றி பலமுறை சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் இந்த பதவியில் இருக்கிறவர் சகல ஊழல்களையும் கண்டுபிடிக்கக்கூடிய, அது அமைச்சுக்களாக இருந்தாலும் சரி, இராணுவமாக இருந்தாலும் சரி, எந்த பகுதியில் அரச பணங்கள் செலவு செய்யப்படுகிறதோ அங்கெல்லாம் அவர்களை விசாரணை செய்யக்கூடிய கூட இந்த பதவியில் இருக்கிறவர் தகுதியானவர். அப்ப இங்கே ஊழல் செய்கிறவர்கள் தான் இந்த பதவியில் இருக்கிறவரை கண்டு பயப்பட வேணும். ராஜசிங்க என்றவர் ஒரு நேர்மையான ஒருவரா அல்லது ஒரு அரசாந்து வேலை செய்யக்கூடியவரா என்றது வந்து எங்களுக்கு தெரியாது. ஆனால் ஒரு நேர்மையான ஒரு மனிதராக இருந்தால், நேர்மையான ஒரு அதிகாரியாக இருந்தால் இந்த நாட்டில் ஊழல் என்றது இருக்காது. ஊழல் செய்கிறவர்கள் தான் ஒரு நேர்மையான ஒருவரை இந்த பதவியில் இருத்துவதற்கு பயப்பட வேண்டியவர்களாக இருப்பார்கள். அப்போ இன்றைக்கு சஜித் பிரேமதாச அவர்கள் வந்து எதிர்கட்சியை அவர்கள்தான் அந்த எதிராக வாக்களித்திருக்கின்றார்கள். அப்போ ஒரு ஊழல் செய்யாத ஒருவர் இந்த பதவியில் யார் வந்தாலும் அவருக்கு அதை பற்றி கவலை இல்லை, அதை பற்றி அவர் சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒரு பெரிய விடயமாக அவர் நினைக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஊழல் செய்யக்கூடியவர்கள் தான் பல முறை சிந்திக்க வேண்டியவர்களாக இருப்பார்கள். இப்ப உண்மையிலேயே இந்த நாட்டில் இன்றைக்கு இந்த என்பிபி அரசு வந்து தமிழர்களுக்கான ஒரு தீர்வு சார்ந்து எந்த முடிவுகளும் எடுக்காமல் இருக்கின்றது வந்து எல்லாருக்கும் ஒரு வேதனையா இருக்கும். ஆனா இந்த நாட்டில் வந்து இன்றைக்கு போதைப் பொருளையும் ஊழலையும் ஒழிக்கணுமன்றதுல என்பிபி அரசு வந்து முன்வரமா நிற்கிறது வந்து எல்லாருக்கும் தெரியும். அது நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ அதுக்கு ஒரு ஆதரவு கொடுக்க வேண்டியவர்களாகத்தான் நாங்கள் இருக்கிறோம். ஏனென்றால் எங்களுடைய இளைஞர்களும் இந்த போதை பழக்கத்திலிருந்து மீண்டு வரணும், எங்களுடைய சமூகம் முன்னேறணுமன்றதான் நாங்களும் விரும்பக்கூடியவர்களாக இருக்கிறோம். இப்போ இன்றைக்கு இந்த ஊழல்ன்றது ஒரு பெரும் மோசடி. அரசு நிறுவனங்கள்ல இருந்து எங்க நடக்கிற விடயங்களாக இருந்தாலும் இது ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்கக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. இப்போ இதுக்கு ஒரு சரியான ஒரு அதிகாரி இருந்தா இன்றைக்கு இந்த என்பிபி அரசோட ஒரு சரியான முறையில இன்றைக்கு இந்த நாட்டை கொண்டு செல்லலாம் என்ற அளவுக்கு இருக்கும். ஆனா இந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் சரியான முறையில் செயல்படவில்லை என்று சொன்னால் அது இந்த இப்போ இருக்கக்கூடிய இந்த என்பிபி அரசுக்கு தான் அதுவும் பாதிப்பாக இருக்கும். இன்றைக்கு இராணுவம் என்று இன்றைக்கு பல பேர் சொல்லக்கூடிய ஒரு பேச்சு, இராணுவ அதிகாரியை கொண்டு வந்தால் இராணுவ அதிகாரிகள் தனியாக செயல்படுவார்கள், அவரிடம் கேள்வி கேட்க முடியாது, அவர்களின் பின்னணிகள் வேறையாக இருக்கும், அவர்கள் வேறு கட்சிக்கு ஆதரவாக செயல்படக்கூடியவர்கள் என்றெல்லாம் கூறக்கூடிய ஒரு கதையாக இருக்குது. இப்போ இப்படி ஒரு பிரச்சனை நடந்தால் அது இந்த நாட்டுக்கு தான் பாதிப்பு, இந்த அரசாங்கத்துக்கு தான் பாதிப்பு. இதால் எங்களுக்கு பாதிப்புன்னா எங்கள் இருக்கக்கூடிய பாதிப்பு இங்கே ஊழல் வந்து மேலதிகமாக இருக்கும், அவ்வளவுதான் எங்களுக்கு இருக்கக்கூடிய பாதிப்பு அதான் இருக்கும். இதை தவிர வேறு எங்களுக்கு இதால் ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுமாண்டா நிச்சயம் எங்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படும். ஊழல் செய்கிறவைக்கு தான் இது பாதிப்பை ஏற்படுத்துமே ஒழிய தமிழராகிய எங்களுக்கு இந்த தீர்வுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்துமாண்டா அது ஒரு சரியான ஒரு விடயமாக இல்லை. அப்படி ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயம் இல்லை எங்களுக்கு. மற்றது எங்களுடைய தேவைகள் இதுக்கும் எங்களுடைய இனப்படுகொலை விசாரணை இதற்கும் வந்து நாங்கள் உள்நாட்டு விசாரணையை எங்களுடைய அரசியல் தலைவர்களோ எங்களுடைய புலம்பெயர் அமைப்புகளோ யாரோ இதை கூறவில்லை. எங்கிட்ட அது ஒரு வெளியில் நடத்த வேண்டிய ஒரு விடயமாகத்தான் அதை பார்க்கணும். அப்போ எங்களுக்கு ஒரு இராணுவ அதிகாரி அந்த இடத்துல இருந்து ஒரு நேர்மையாக செயல்படுறதாலேயோ என்னதாலேயோ எங்களுக்கு இதால் ஒரு பாதிப்பு நிச்சயமாக இல்லை. சிறீதரன் எம்பி அவர்கள் வாக்களித்திருந்தால் கூட அதை நாங்கள் ஒரு பெரிய ஒரு விடயமாக பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. நிச்சயமாக இதை அவர் இதை ஒரு பெரிய ஒரு விடயமாக பார்த்திருக்க மாட்டார். ஏனென்றால் இது எங்களுக்கு எந்த பலனும் இல்லாத ஒரு விடயம். நாட்டின் ஊழல் ஒழிப்பதற்கு ஒரு சிறந்த அதிகாரியாக இருந்தால் நாட்டில் ஊழல்கள் இல்லாத ஒரு சிறந்த நாடாக இந்த நாடு இருக்கும். அவ்வளவுதான். நன்றி, வணக்கம்.